அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் வள்ளலார் வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றதன் விளக்கத்தையும் மேலும் அவருடைய பன்முகத்தன்மையையும் தனிச்சிறப்பையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் வள்ளல் பெருமானிற்கு தொழுவூர் வேலாயுத முதலியார் அவருடைய மாணாக்கர், அவர் பிரம்மஞான சங்கத்திற்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதத்தில் வள்ளல் பெருமானை பற்றி விவரிக்கிறார். அது என்ன சொல்கிறார் என்பதை இப்பொழுது நம்ம பார்ப்போம். அது அதோடு கூட பிரிட்டிஷ் கலெக்டர், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு Gazette வந்து அந்த கலெக்டர் வந்து பதிஞ்சிருக்காங்க. அவர் எழுதுனதை அப்படியே பதிஞ்சிருக்காங்க. அதோட டிரான்ஸ்லேஷன் தான் இப்போ அதையும் படிக்க போகிறேன். அதில் வந்து உங்களுக்கு வள்ளல் பெருமானார் அந்த கலெக்டரோட அந்த எவிடன்ஸ் அதே அவர் கிளியராக சொல்கிறாரு. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட கலந்து விட்டார் அப்படின்றதான் அவர் டீட்டெயிலாக கொடுக்குறாரு. என்ன நடந்துச்சு அன்னைக்கு வந்து அந்த அந்த ஜோதி அடைந்த நாளில் என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கையாக இருக்குது. அதையும் நான் படிக்கிறேன். இதை படிச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இப்போ நம்ம அதை படிக்கும்போது நம்மளுக்கு வள்ளல் பெருமானுடைய அவருடைய இதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அவர் என்ன நிலைமையில் இருந்தார், அவருடைய தோற்றம்லாம் எப்படி இருந்ததுன்னு அந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் சொல்கிறாங்க. ப பார்ப்போம். இப்போ படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். சென்னையில் உள்ள பிரம்மஞான சங்கத்திற்கு தொழுவூர் வேலாயுதனார் கொடுத்த வாக்குமூலம். சென்னை மாகாணத்தில் தென்னார்காடு மாவட்டத்தில் சிதம்பரம் வட்டம் மருதூர் என்னும் கிராமத்தில் அவதரித்தவர் வள்ளல் பெருமானார். அவர் தம் இளம் பிராயத்திலேயே சென்னைக்கு வந்து அங்கு வெகு காலம் வசித்திருந்தார். வள்ளலார் தம் ஒன்பதாம் வயதிலேயே ஆரியர்களாலும் திராவிடர்களாலும் சரிசமானமாய் அபிமானித்தவர். அகத்தியர் முதலிய முனிவர்களால் எழுதப்பெற்ற பாக்களை ஓதாமலேயே மனப்பாடம் செய்திடும் நாவலத்தை பெற்றிருந்தார். நான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொன்பதாம் வருடம் இவரது சீடனானேன். இவர் எவ்விடமிருந்து ஞான தீட்சை பெற்றார் என்பது யாருக்கும் தெரிய மாட்டாது. என்றாலும் சில வருடங்களானதும் இவரை அநேக சீடர்கள் எடுத்து சூழ்ந்து கொண்டிருந்தனர்.
இவர் சிறந்த ஒரு ஏம சித்தர். இவருக்கு மாமிசம் உண்பவர்களை மாற்றும் அற்புத சித்தி இருந்தது என்பது அநேகருக்கும் கண்கூடாம். அதாவது ஒருத்தர் மாமிசம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவரை இவர் இவர் மனசு வச்சாருன்னா அவர் பார்த்தாலே போதும், அதை விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அருள் நிறைந்தவராக இருந்திருக்காரு. இவருடைய பார்வை ஒன்றே மாமிச உணவின் விருப்பத்தை ஒழிக்க போதுமானதாய் இருந்தது. இவர் பிறருடைய மனதில் நிகழுபவைகளை பார்க்க வல்லவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னையை விட்டு சிதம்பரத்திற்கு போனார். அங்கிருந்து வடலூர், கருங்குழி என்ற இடங்களுக்கு சென்று அங்கு நீண்ட காலம் இருந்தார். அங்கிருக்கும்போது இவர் அடிக்கடி தம் சீடர்கள் அறியா வண்ணம் மறைந்திருப்பது உண்டு. இவர் எங்கு சென்றார் என்பதை அறிவோர் எவரும் இலர். இப்படி வெகு நாள் மறைந்திருப்பார். இவர் உருவத்தில் சாதாரண உயரம் உள்ளவர், மெலிந்த சரீரம் உடையவர், எலும்புகள் தெரியும், ஆயினும் வீரிய பலமுள்ளவர், நிமிர்ந்த தேகம், தெளிந்த மாநிற சாதாரண சிவப்பு மேனியர், நீண்ட மெல்லிய நாசியுடையவர், பரந்த நெற் பரந்த பொறி பறக்கும் கண்களை உடையவர். இவருடைய முகத்தில் சதா சற்று விசனக்குறி காணப்பட்டிருந்தது. விசனக்குறினா ஒரு கவலையோடு இருப்பாங்கல்ல, அதான் இந்த இடத்துல வந்து அந்த அழுது அழுது அந்த அந்த தடம்லாம் இருக்குமாமா. மற்றவங்க படுற கஷ்டங்கள்லாம் பார்த்து அந்த அழுது அந்த தடம் வந்து ஒரு மாதிரி ஒரு கவலையோடையே மற்றவங்க பிறர் உயிரினங்கள் படுற அந்த துன்பங்களை பார்த்து அந்த கவலையோடையே இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் யோகிகளுக்கு வழக்கமில்லாத பாதரட்சியை ஆற்காடு சோடு தரித்திருந்தார். ஆக்சுவலாக யோகிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செருப்பு போட மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து முற்றிலும் வித்தியாசமாக ஆற்காடு சோடு, அதாவது ஆற்காடு செருப்புன்னு சொல்லுவாங்க, வளைஞ்சு மேலே இருக்கும், அந்த மாதிரி செருப்பு வந்து எப்பயுமே போட்டிருந்துருக்காரு. அதை நம்மளுக்கும் வந்து போட சொல்கிறார். ஏன்னா ரோட்டில் வந்து நிறைய கிருமிகள் பாதத்து வழியாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால இவர் வந்து சயின்டிஃபிக்கலாகவே வந்து அப்பயே போட்டு வந்திருக்கார். இது வந்து பாருங்கள், ஒரு முற்போக்கு சிந்தனையாக பண்ணியிருக்காரு பாருங்கள். இவருடைய உடை இரண்டு வெள்ளாடையை தவிர வேறில்லை. ஒரே ஆடையை உடுத்திருந்ததாகவும் கேள்வி. இவர் கடும் நிராகார தபசி போலிருந்தார். இவர் இளைப்பாறினதாக எவரும் அறிய மாட்டார். இரண்டு அல்லது மூன்று நாளைக்கு ஒரு முறை உண்பார். அப்பொழுதும் சில கவன கவலத்தோடு திருப்தி அடைவார். இரண்டு மூன்று மாத காலம் வரை உபவாச விரதம் எடுப்பார். அப்போது கொஞ்சம் சர்க்கரை கலந்த பானத்தை தவிர வேறு ஒன்றும் உட்கொள்ளார். இவர் சாதி வேற்றுமை பாராட்டலாகாது என்று போதித்தா போதித்ததால் ஜனங்கள் அதில் பிரியப்பட்டார்கள் இலர்.
எனினும் பல ஜாதியரும் இவரை சுற்றி பெரும் கூட்டமாக கூடினர். அவர்கள் இவருடைய போதனைக்காக வந்திலர். ஆயினும் அவர் அற்புத சித்திகளை பெற்றவர் என்று கேள்வியுற்று அவ் அற்புதங்களை பார்க்க வந்தார் வந்தவர்கள் ஆவார். பார்த்தீங்களா, அவருடைய அவர் சித்திகள்லாம் நிறையா பண்ணுறாரு, அதெல்லாம் செஞ்சுட்டு நம்மளுக்கு எதாவது பண்ணி கொடுப்பாருன்ற அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்காங்க. அவருடைய கொள்கைகளுக்காக வந்தவங்க ரொம்ப குறைவு. இவர் அவர்களுக்கும் அவ்விதமான ஒன்றும் இல்லை என்றும் எமது கொள்கை சமரச சுத்த சன்மார்க்கம் என்றும் அடிக்கடி வலியுறுத்தி வற்புறுத்தி சொல்லுவார். சுவாமிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ஐந்தாறு வருடம்தான் அங்கு இருந்தது. தர்மசாலையில் அநேக ஏழைகளுக்கும் தேகம் தளர்ந்த பலவீனர்களுக்கும் அன்னமும் உடையும் அளி அளிக்கப்பட்டு வந்தது. பெருமானார் ஐம்பத்தி ஓரு வயதடைந்த போது தாம் உலகை விட்டு போவதாகச் சொல்லி சீடர்களுடைய மனதை ஒரு வகை ஆறுதலுக்கு கொண்டு வர ஆரம்பித்தார். சில காலம் நிட்டையில் அமரப்போவதாக தமது விருப்பத்தை காட்டினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டில் சாதி மத சமய பேதமற்று வழிபட பொதுவான சத்திய ஞான சபையை வடலூரில் நிறுவி அருளினார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டில் ஆறு மாத காலமாக மண்பதை உலகுக்குள்ள சகோதர ஒற்றுமையை பற்றி வெகு விமர்சையாக போதித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாத கடைசியில் பேசத் தொடங்கி இனி நடக்கப் போகும் விஷயங்களை எச்சரிக்கையாக கொடுத்தார். இவர் ஞான திருஷ்டியில் கண்டு சொன்ன விஷயங்கள் யாவும் தவறாமல் நிறைவேறின அப்படின்னு சொல்லி தொழு தொழுவூர் வேலாயுத முதலியாருடைய ஸ்டேட்மெண்ட். இப்போ நம்ம திருவருட்பிரகாச வள்ளலார் வரலாற்று குறிப்பு, நான் சொன்னேன்ல அந்த பிரிட்டிஷ் கலெக்டருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தென்னார்காடு ஜேஹெச் ஹார்ஸ்டின் ஐசிஎஸ் அவருடைய Gazette இல் பதிஞ்சதோடைய இன்ஃபர்மேஷன். தென்னார்காடு மாவட்ட அரசிதழில், அதாவது Gazette, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளியானது. ஜேஹெச் ஹார்ஸ்டின் ஐசிஎஸ் தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளி வெளியிடப்பட்டது. இரண்டாம் பதிப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் டபிள்யூ பிரான்சிஸ் தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்பட்டது. தென்னார்காடு மாவட்ட அரசிதழ் பக்கம் முந்நூற்றி பதினாறு கமா முந்நூற்றி பதினேழில் வெளியானது.
சை இது வந்து அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன். ஓகே. பார்வதிபுரம். மேற்படி இவ்வூரானது விருத்தாச்சலம் நெடுஞ்சாலையில் கடலூரிலிருந்து தென்மேற்கில் இருபத்தி மூணு மைலில் அமைந்துள்ளது. சுமார் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது மக்களை கொண்டது. இது வந்து நம்ம படி நான் இப்போ படிக்கிறது வந்து அந்த ஜேஹெச் ஹாஸ்டின் அந்த மாவட்ட கலெக்டர் வந்து என்ன சொன்னாருன்றதோடைய தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஓகே. மேற்படி இவ்வூரானது ராமலிங்க சுவாமிகளுக்கு தொடர்புடையதாகும். அவர் தற்கால அருளாளர்கள் வரிசையில் ஓர் அற்புதமான முன்னோடி ஆவார். மேலும் அவருடைய அடியவர்கள் அவரை கடவுளாகவே மதித்தார்கள். அவர் சிதம்பர வட்டம் மருதூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் வேளாளர் குடும்பத்தில் பிறந்து எளிய சூழ்நிலையில் வாழ்ந்தார். அவர் சிறு வயதிலேயே பாடல்களை இயற்றக்கூடிய அற்புதமான ஆற்றலை பெற்றிருந்தார். அவருடைய பாடல்களே அவரை அவரை பிரசித்தி பெற்றவராய் வெளிக்காட்டியது. அப்பாடல்கள் அனைத்தும் அருள் நெறியை போதிப்பனவாகவே இருந்தன. ஒரு சில பாடல்கள் பண்டைய சைவ சமய அருளாளர்களால் பிரசித்தமாக பாடப்பட்ட தேவாரம், திருவாசகம் போன்றவை சைவ தலங்களாகிய சென்னைக்கு அருகிலுள்ள திருவொற்றியூர், திருத்தணி முதலியவற்றில் கோயில் கொண்டிருக்கும் தெய்வங்களின் அருட்புகழை பற்றியதாகும். இன்னும் மற்ற பாடல்கள் மேலான அருள் அனுபவ வாழ்க்கையின் விளக்கங்களை கொண்டவையாகும். இப்பாடல்களே அவரை காலப்போக்கில் அருளியல் வழிகாட்டியாகவும் அருட்குருவாகவும் கருதும்படி செய்தன. அவர் தெற்கிலுள்ள பிரசித்தமான பல திருத்தலங்களை தரிசித்து வழி வழிபட்ட பின் பார்வதிபுரத்திற்கு அருகிலுள்ள கரும்புலியில் நிரந்தரமாக உறையத் தொடங்கினார். உண்மையிலேயே அவருடைய செல்வாக்கு உச்சநிலைக்கு செ உச்சநிலைக்கு சென்றதற்கு சான்று அவரை போற்றி வந்தவர்களும் அவருடைய அடியவர்களும் மேலான தரத்திலிருந்த அரசு உயர் அதிகாரிகளும் அவரை எப்போதும் பிரியாமல் உடன் இருப்பதற்காகவே தங்களுடைய இருப்பிடத்தை அவருடைய நெருங்கிய சமூ சமீபத்தில் அமைத்து கொண்டனர் என்பதாம். சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பார்வதிபுரம் என்னும் வடலூரில் ஓர் அற்புதமான எண்கோண வடிவில் ஞான சபையை மேல் கவிந்த செப்புத்தகட்டினால் கூடாரம் போன்ற கூரையுடன் அன்பர்களின் முயற்சியால் அமைத்தார். இங்கிருந்து பார்த்தால் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் நான்கு கோபுரங்களும் தெரியும் என்பதற்காகவே இவ்விடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று கருதப்படுகிறது. இது ஒரு சாதாரண கோயில் அல்ல. ஏனெனில் அதன் வழிபாட்டு முறைகள் வழக்கமான வழிபாட்டு முறைக்கு அப்பாற்பட்டது. மேலும் ராமலிங்க சுவாமிகள் தம்முடைய அடியவர்களுக்கு உபதேசித்ததாவது, இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம். ஆகையால் இறந்தவர்களை எரிக்காமல் சமாதியில் வைக்க வேண்டும் என்றார். இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். இந்த நம்பிக்கையில் பல பிராமணர்களும் கூட இறந்தவர்களை எரிக்காமல் புதைக்கத் தொடங்கினார்கள். மற்றும் மற்ற கிராமங்களில் இறந்தவர்களை எரிக்காமல் வடலூருக்கு கொண்டு வந்து சமாதி வைத்தார்கள். ராமலிங்க சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையில் உள்ள ஓர் அறையில் திருக்காப்பிட்டு கொண்டார். அவ் அறையில் சுவாமிகள் சிவானுபவ நிஷ்டையில் இருப்பது வழக்கம். அதனால் தன்னுடைய தொண்டர்களை இவ் அறையை கொஞ்ச காலம் திறக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அதன் பிறகு அங்கு அவ்வறையில் அவர் காணப்படவில்லை. அவ்வறை இன்று வரை பூட்டியுள்ளது. அவர் தன்னுடைய ஆண்டவராகிய அருட்பெரும் ஜோதியுடன் அற்புதமாக கலந்துவிட்டார் என்றும் பக்குவப்பட்ட காலத்தில் மீண்டும் அன்பர்களுக்கு வெளிப்பட்டு அருள் புரிவார் என்றும் சொல்லப்படுகிறது. ராமலிங்க சுவாமிகள் அருளாளர்கள் மரபில் திருக்கூட்டத் தலைவர் என்று அவரே உரிமை கொண்டாடுவது பற்றிய சிந்தனை எப்படியாயினும் சரியே. அவரால் பாடப்பட்டு வெளியிடப்பட்ட பல பாடல்களை படித்து உணர்ந்து அதன் தரத்தின் உண்மை அறிந்த உயர் நீதியுடைய பெரியோர்கள் பலரும் பொதுவாகவே இவ்வுண்மையை ஒப்புக்கொண்டுள்ளனர். அன்றியும் இயல்பாகவே அப்பாடல்கள் மிக உயர்ந்த தரத்திலும் மேலான அருள் தன்மையையும் உடையனவாகும். வள்ளலார் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகளின் சரித்திரமானது இனி வருங்கால அருள் நெறி வளர்ச்சிக்கு வழிகாட்டும் என்பது மதிப்புடன் குறிப்பிடத்தக்கதாகும். இப்படிக்கு ஜேஹெச் ஹார்ஸ்டின் ஐசிஎஸ் மாவட்ட தலைவர், தென்னார்காடு. இப்போ நான் படித்ததுலேயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் சொன்னதுமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருந்ததுன்னு பார்த்தீங்களா? இதுதான் அவருக்கு வந்து Gazette இல் பதிஞ்சிருக்காங்க. தொழுவூர் வேலாயுத முதலியார் வந்து பிரம்மஞான சபைக்கு வந்து கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு வள்ளலாரை பற்றிய மேலும் சிறப்பான புரிதல்களை உங்களுக்கு கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்தி இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அடுத்த வீடியோவில் நம்ம ஞானசரியை அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தெட்டு பாடல்கள் பாடியிருக்கார். அதாவது ஜோதி அடைகிறதுக்கு முன்பு நீங்கள் வேறு எதுவும் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த இருபத்தெட்டு பாசுரங்களை தீப முன்னிலையில் கடவுள் ஒளிக்கு முன்னாடி கடவுள் விளங்குவதாக பாவனை செய்து இந்த இருபத்தெட்டு பாடலையாவது அட்லீஸ்ட் மற்ற நான் எழுதின அஞ்சாயிரம் ஆறாயிரம் பாடலை நீங்கள் படிக்கலைனாலும் பரவாயில்ல, தீப முன்னிலையில் இந்த பாடலையாவது படிங்க. இதில் வந்து சாகா கல்வி, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கான எல்லா விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது சொன்ன மாதிரியே அருமையான படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும். அந்த இருபத்தெட்டு பாடல்களையாவது டெய்லி நீங்கள் படிங்க. படித்து அதில் சொன்ன மாதிரி நீங்கள் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு. படித்தா மட்டும் போதாது, படித்து அதில் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் பின்பற்றி பின்பற்றினீங்கனாலே நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிடலாம். உண்மைக்கே அதில் அப்படி தான் சொல்லியிருக்கிறாரு. நாம் படிக்கும்போது அதை அதை நம்ம இருபத்தெட்டு பாடல்களையும் ஒன் பை ஒன்னாக நம்ம படித்து இப்போ இது பண்ணும்போது நம்மளுக்கே அது என்ன சொல்லியிருக்காருன்னு புரிய வரும். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.